ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். 1. சம்பவ காண்டம். அதில் 21. மாப்பிள்ளை ஊர்வலம். மிகவும் தேஜஸ் வாய்ந்த மகேந்திரன் முதலான திக்பாலர்கள், தேவர்கள், அசுரர்கள், முனிவர்கள், கந்தர்வர்கள், உரகர்கள், ராட்சசர்கள், அஸ்வினி தேவர்கள், சப்த மருத்துக்கள், அஷ்டவசுக்கள், ஏகாதசருத்ரர்கள், முனிவர்கள், சகல பித்ருக்கள், பக்ஷிகள், பிசாசர்கள், குஹ்யகர்கள், நதிகள், ரதங்கள், கடல்கள், மலைகள், காடுகள், கலைகள், முகூர்த்தங்கள், காஷ்டைகள், மாதங்கள், ருதுக்கள், அயனங்கள், வருஷங்கள் ஆகிய அனைவரையும் நந்திதேவர் சிவபெருமானுக்கு முறையாக அறிமுகப்படுத்தி வைத்தார். மகாதேவனும் அங்கு வந்திருந்த அனைவரையும் புன்சிரிப்பு நிறைந்த விழிகளால் நோக்கி தம்முடைய ஆசியையும் அனுகிரகத்தையும் அவருக்கு வழங்கினார். அதன் பிறகு மலர்ந்த தாமரை மலர் போன்ற விழிகளைக் கொண்ட தேவர்கள் தங்கள் தங்கள் சக்திக்கு ஏற்றவாறு தாங்கள் கொண்டு வந்திருக்கும் காணிக்கை பரிசுப் பொருட்களை வரிசை கிரமமாக சிவபெருமானின் முன்னிலையில் சமர்ப்பித்தார்கள். கமலாசரனான பிரம்மதேவன் ஒரு தங்கத் தாம்பாளத்தில் திவ்யமான இரத்தினாபரணங்களையும் வைத்து அதை மகாதேவனின் முன்னிலையில் சமர்ப்பித்தார். சுந்தரமானவர்களுக்கெல்லாம் சுந்தரரான சிவபெருமானே, தங்களுடைய வியக்கத்தகுந்த அழகு லாவண்யமயமானது. ஆபரணங்களுக்கு ஆபரணமாகவும் அழகிற்கெல்லாம் உவமையாகவும் அலங்காரங்களுக்கெல்லாம் மேன்மையான ஒப்புயர்வற்ற அலங்காரமாகவும் அமைந்துள்ளது. இருந்தாலும் என்னுடைய இந்த காணிக்கையான ஆபரணங்களை தங்கள் திருமேனியில் அணிந்து அலங்கரித்து கொண்டு எனக்கு அருள்பாலிக்க வேண்டும். நான்முகனின் இத்தகைய வேண்டுதலை கேட்டதும் பரமேஸ்வரன் முகமலர்ச்சியோடு தம் விரல் நுனியால் அந்த இரத்தின ஆபரணங்களைத் தொட்டு அதி அற்புதமான திவ்ய வடிவத்தை அடைந்தார். அப்போது அவருடைய திருவுருவமானது கோடிக்கணக்கான மன்மதர்களுக்கு ஒப்பான அழகோடும் முழு நிலா போன்ற முகத்தோடும் மலர்ந்த தாமரை மலர்கள் போன்ற கருவிழிகளோடும் கோவைப்பழம் போன்ற சிவந்த மனோகரமான அதரங்களோடும் சங்கு போன்ற கழுத்தில் ஆலகால விஷத்தின் நீல நிறத்தோடும் அதியழகும் மென்மையும் வாய்ந்த உடலோடும் விரிந்த மார்பில் பதிந்து கிடக்கும் அழகான முத்தாரத்தோடும் நான்கு தோள்களிலும் சகல அங்க அவயங்களிலும் திவ்யமான பிரகாசத்தோடும் அந்தந்த அவயங்களுக்கு ஏற்ற விதத்தில் தலை முதல் கால் வரையிலும் வெகு நேர்த்தியாகவும் கச்சிதமாகவும் ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட தோற்றத்தோடும் உலகங்களையெல்லாம் மோகிக்கச் செய்யும் விதத்தில் அமைந்திருந்தது. பிறகு பரமேஸ்வரன் தம்மை வணங்கி நமஸ்கரித்து நிற்கும் பிரம்மாவை நோக்கி, நான்முகனே, இதோ இந்த ஆபரணங்களினால் இங்கு என்னுடைய திருக்கல்யாண வைபவத்தை பார்த்து மகிழ வந்திருக்கும் சகல தேவர்களுக்கும் அலங்காரம் செய்துவிடு என்று கட்டளையிட்டார். அதன்படியே பிரம்மாவும் அங்கு குழுமியிருந்த தேவர்களுக்கெல்லாம் ஆபரணங்களை எடுத்து பிரித்து கொடுத்தார். உடனே தேவர்கள் அனைவரும் அவ்வாபரணங்களினால் தங்களை அற்புதமாக அலங்கரித்து கொண்டார்கள். அச்சமயத்தில் செவியினால் கேட்ட மாத்திரத்திலேயே சுபத்தை கொடுக்கக்கூடிய சங்கு, கொம்பு, மிக பெரியதான காஹளம், பேரி, முரவம், தூர்யம், தந்துபிகள், டிண்டிமம் போன்ற வாத்திய கருவிகளும் வீணை, புல்லாங்குழல் போன்ற இசைக்கருவிகளும் வாயில் வைத்து ஊதப்படும் நாதஸ்வரம் போன்ற வாத்தியங்களும் ஏக காலத்தில் ஒருங்கே எழும்பி பெரிதாக முழக்கமிட்டன. வெள்ளி மலையான கைலை மலை முதல் இமயமலை வரையிலும் அப்சரப் பெண்களின் நெருக்கமாக நின்று கொண்டு தங்கள் கரங்களிலுள்ள கங்கணங்கள் கிலுகிலுவென்று ஒலிக்கும்படி சாமரங்களை வீசினார்கள். விசிறிகளையும் தங்கள் கைகளில் பிடித்து கொண்டு இதமாக வீசினார்கள். வழி நெடுகிலும் நறுமணம் கமழும் பன்னீர் தெளித்து கஸ்தூரி குழம்பால் மெழுகி பச்சை கற்பூர பொடிகளையே மணலாக நிரப்பியும் நுரை கொழிக்கும் கடல் போன்ற வெண் கொடைகளால் நிரப்பப் பெற்றும் கொடிகள் அஸ்மானகிரிகள் ஆகியவைகளினால் வரிசைகளால் அலங்கரிக்கப்பட்டும் எங்கு பார்த்தாலும் சுகந்த மணம் வீசும் அகில் கட்டைகளால் புகைக்கப்பட்டும் இருந்தது. அந்தணர்களான முனிவர்கள் வேதம் ஓதி நின்றார்கள். சுமங்கலிப் பெண்டிர் சுபமான பாடல்களைப் பாடிய வண்ணம் நின்றார்கள். கட்டியக்காரர்களும் ஹரிகதாகாலட்சேபம் செய்ய வந்த வந்திகளும் ஜய விஜயீபவ என்று முழக்கமிட்டார்கள். பிரமத கணங்கள் அனைவரும் தடிகளைக் கரத்தில் பிடித்து திரண்ட பாய்ந்து வரும் கூட்டங்களை விலக்கி விட்டபடி நின்றார்கள். ஆயிரக்கணக்கான ருத்ர கன்னிகைகள் சலனமில்லாமல் அமைதியாகச் செல்கின்ற ரதங்களில் நாட்டிய முத்திரைகள் காட்டி அபிநயம் பிடித்து ஆடினார்கள். தவ யோகிகள் அஞ்சலி செய்து வணங்கியபடி நின்றார்கள். இம்மாதிரியான கோலாகலங்களுக்கிடையே சந்திரசேகரான சிவபெருமான் நந்திதேவரின் கரங்களைப் பற்றியவாறு நானாவிதமான இரத்தினங்கள் இழைக்கப்பட்டிருக்கும் பாதுகைகளையும் கொடையையும் பூண்டு மெல்ல எழுந்து நின்றார். பிறகு அவர் ஏழு பிரகாரங்களிலும் கணங்களை காவலுக்காக நிறுத்தி வைத்தார். பிறகு வாசற் துவாரத்திலிருக்கின்ற வெண்மை நிறமுள்ளதும் வெள்ளிமலை போல் ஒளி பொருந்தியதும் நாத வெள்ளத்தினால் நாலா பக்கங்களையும் செவிடாகச் செய்யக்கூடிய பொன் மணிகளை உடையதும் பல சாமரங்கள் கட்டப்பட்ட சேணத்தைக் கொண்டதும் முதுகில் பெரிய கொண்டையோடு கூடியதும் பருத்த கழுத்தைக் கொண்டதும் சிவந்து நீண்ட கண்களைப் பெற்றதும் மலைக்கு ஒப்பானதுமாகிய மகாரிஷபராஜன் மீது ஏறியமர்வதற்காக நல்லோரைக் காக்கும் பரமசிவன் கும்போதரன் மீது ஒரு காலை வைத்து ஏறினார். அப்போது யோகிகளும் சித்தர்களும் தபஸ்விகளும் சுரேஸ்வரர்களும் வேதங்களில் உள்ள மங்கள சூக்தங்களை ஜய விஜயீபவ என்னும் முழக்கங்களோடு ஜபித்தார்கள். அதிதி, திதி, தனு, கத்ரு, அருந்ததி, துஷ்டி, புஷ்டி, கீர்த்தி, ஸ்வதா, ஸ்வாஹா, மதி, திருதி, சரஸ்வதி, லக்ஷ்மி ஆகியவர்களும் சகலலோக மாதாக்களும் தேவ பத்தினிகளும் முனிவர் பத்தினிகளும் மகாதேவனின் பிரபாவங்களைப் பற்றிய திவ்யமான பாடல்களை ஸ்வர சுத்தத்தோடு பாடினார்கள்.
கந்தர்வர்கள், கின்னரர்கள், சித்தர்கள், வித்யாதரர்கள், மகோரகர்கள், மிகப் பிரபலமானவர்களான ஹா ஹா, who who என்னும் தேவலோகப் பாடகர்கள், தும்புரு முனிவர், நாரத முனிவர் ஆகிய அனைவரும் வீணை வாசிப்பதில் சிறந்து விளங்கும் மாதர்களோடு சேர்ந்து கொண்டு மகாதேவருடைய குணநலன்களைப் போற்றி வீணையில் வாசித்தார்கள். கணாதிபதியான கும்போதரன் மகாதேவனின் அருகாமையில் நின்று கொண்டு 100 கம்பிகளால் அமைக்கப்பட்ட பிரம்மாண்டமான குடையை பக்தி நிறைந்த மனதோடு பிடித்தான். அந்த குடையைச் சுற்றிலும் நுனியில் தொங்கிக் கொண்டிருந்த முத்துமாலை குஞ்சங்களினால் சந்திரசேகரனான சிவபெருமான் சந்திர மண்டலத்திலிருந்து கங்கை சிரசில் விழுவது போல் தோற்றமளித்தார். அப்போது மிகவும் பெருமை பெற்ற எருது வாகனம் சாமரங்கள் கட்டப்பட்டும் நிமிர்ந்து செல்லும்போது மேகங்கள் கோர்க்கப்பட்டிருக்கும் படியாகவுமுள்ள கொம்புகளோடு மகாதேவனை சுமந்து கொண்டு வான வீதியில் மிகுந்த உற்சாகத்தோடு பறந்து சென்றது. ஒரு நொடிக்குள் கயிலை மலையிலிருந்து அது இமயமலைக்கு வந்து சேர்ந்து விட்டது. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.